Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹேர் ஆயில் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து முடி வந்து வெள்ளையாக இருக்க முடியை கருப்பாக்கிறதுக்கும் முடி வளர்கிறதுக்கும் dandruff இல்லாமல் இருக்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி தேங்காய் எண்ணெயில் எண்ணெய் காய்ச்சறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி விதையை எடுத்துக்கோங்க. விதையை எடுத்துகிட்டு அந்த சதையை மட்டும் வச்சுக்கணும். அரை நெல்லிக்காயில் இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய் சேர்த்துக்கணும். நெல்லிக்காய் வந்து முழுசாக போடக்கூடாது, இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க விதையை எடுத்துட்டு. இப்போது இந்த எண்ணெயில் நான் என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கேன். கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு எங்கே கிடைக்குன்னா நம்ம கீரை வாங்குறோம் வாங்குவோம்ல, அவங்கள்ட்ட வந்து சொல்லி வச்சா அவங்க கொண்டு வருவாங்க. கரிசலாங்கண்ணிலாம் மோஸ்ட்லி கடையிலெல்லாம் விற்காது, கீரை கடையிலையும் சொல்லி வச்சாதான் கொண்டு வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு பத்து பத்து பன்னெண்டு பூ எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வேப்பிலை எடுத்திருக்கேன். வேப்பிலை வந்து dandruff ரொம்ப நல்லது, பொடுகுக்கு. அடுத்து வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். நான் சொல்ல மறந்துட்டேன், செம்பருத்தி வந்து இந்த ரெட் கலர் செம்பருத்தி மட்டும்தான் எடுக்கணும். மித்த கலர் கலராக இருக்க செம்பருத்திலாம் எடுத்துக்க கூடாது. அந்த செ ரெட் கலர் செம்பருத்தி பூவோட இலையை தான் நான் இன்னைக்கு பறித்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து மருதாணி எடுத்திருக்கேன் கலர் கொடுக்கறதுக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொன்னேன், விதையை எடுத்துட்டு நச்சு எடுத்துக்கோங்கன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதை நான் கடுக்காய் பவுட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடுக்காயாக உங்களுக்கு காயாக கிடச்சிச்சின்னா வந்து நீங்கள் அதை வந்து ஒரு காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து அவுரி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது வந்து இலை கிடைக்கிறது ரொம்ப ரேரு, அதனால நீங்களும் கடையில் பவுட்ரு விற்கிறது அந்த பவுடராகவே சேர்த்துக்கோங்க. நான் கடுக்காயும் அவுரி பவுடரும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கடுக்காய் பவுட்ரு. அவுரி பவுட்ரு வந்து இந்த ஸ்பூன் வச்சு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம் எண்ணெய் காய்ச்சறதுக்கு. நல்லா பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெண்டு லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து டப் உங்களுக்கு வந்து பக்கத்தில் செக்கில் ஆட்டின எண்ணெய் கிடச்சா அது வாங்கிக்கோங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடையிலேயே வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் கடை கொடுக்குறாங்க, தேங்காய் எண்ணெய் விற்கிது, அது வாங்கி சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் ஹீட் ஆகலை. எண்ணெய் ஹீட் ஆகிட்டா எல்லாம் நம்ம இலை போடுற இலை இதெல்லாம் வந்து தெரிச்சு வந்து மேலே விழுந்துடும். அதனால் வந்து எண்ணெய் லைட்டாக சிம்மிலேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றும் போது பாத்திரமும் சிம்மில் வச்சுட்டு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கிட்டே அப்படியே ஃபஸ்ட்டு வந்து வெந் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கரிசலாங்கண்ணி, அடுத்து வந்து கரிசலாங்கண்ணி இலை சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து செம்பருத்தி இலை சேர்த்துக்கிறோம். பார்த்திங்கன்னா வந்து நான் எந்த இலையுமே கழுவலை. ஏன்னா கழுவு தண்ணியில் கழுவிட்டு எண்ணெயில் போட்டால் தெரிச்சு விழும். அதனால பார்த்திங்கன்னா வந்து நான் வெறும் இலையெல்லாம் லைட்டாக தொடச்சிட்டு தொடச்சிட்டு தான் சேர்க்குறேன். கரிசலாங்கண்ணி மட்டும்தான் ரெண்டு கட்டு சேர்த்துருக்கேன். அது வந்து முடி கருப்பு தருங்கிறதுக்காக. செம்பருத்தி இலை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். கருவேப்பிலை வந்து ஒரு கிண்ணம் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே காட்டினேன்ல ஒரு கிண்ணத்தில், அந்த கிண்ணம் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன் கருவேப்பிலை. இப்போ மருதாணி இலையும் வந்து ஒரு கிண்ணம் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து வேப்பலை இலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வேப்பலை இலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நான் நம் நெல்லிக்காய் வந்து விதை எடுத்து தட்டி வச்சிருந்தோம்ல, அந்த நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு நெல்லிக்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் ஒரு பத்து பன்னெண்டு பூ சேர்த்துருக்கேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு தே தேவையான பொருள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் கிண்டி விடலை, அப்படியே வந்து இலை கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஹீட்டாக ஹீட்டாக அப்படியே இலை அமுங்கிட்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுக்காய் பவுட்ரு, அவுரி பவுட்ரு வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக எண்ணெய் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது கருப்பாயிடும். அதனால ஸ்டவ்வு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் சிம்மிலேயே தான் வச்சுருக்கணும். நான் பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்க்கும் போது கூட சிம்மிலேயே தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டுலேருந்து முடிகிற வரைக்கும் சிம்லேயே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ அப்படியே லைட்டாக கிண்டி விடுங்க, ஆகும் இலையெல்லாம் மூழ்கிற அளவுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இலையெல்லாம் மூழ்கிற அளவுக்கு சும்மா லைட்டாக இது பண்ணி விடுங்க. ரொம்ப ஹெவியாக கிண்டுனா கிண் கீழே சிந்திடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து வாசனை அவ்வளோ செம நல்லாயிருக்கும். எண்ணெய் காய்ச்சி நம்ம தலையில் தேய்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டோம். கிண்டி விட்டு இது சிம்லேயே இருக்கட்டும். நல்லா இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறு பொறுன்னு ஆகிடும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இலை நல்லா மொறு மொறுன்னு வரணும். பாருங்கள், இப்பயே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஓரளவு நல்லா கருப்பாக வருது பாருங்கள். இப்போது எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இலையெல்லாம் நல்லா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு சவுண்டு கேட்கும் பாருங்கள்.
இந்த அளவுக்கு வந்து இலைலாம் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நான் ரெண்டு லிட்டர் எண்ணெய் வச்சது இப்போ மூணு மணி நேரம் ஆயிருக்கு எனக்கு. சப்போஸ் வந்து உங்களுக்கு மூணு மணி நேரத்துக்கு மேலே எப்படி இது பார்க்கறதுனா, நான் சொன்ன மாதிரி இலை வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கணும், எதுவுமே பச்சையாக இருக்கக்கூடாது. இப்போது எண்ணெயை பாருங்கள், நல்லா கருப்பாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகணும் இலை ஃபுல்லாக. இல்லாட்டி அப்புறம் பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா வந்து எண்ணெய் ஒரு மாதிரி வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அவுரி பவுடரும் கருக்காய் பவுடரும் போட்டு சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஆற வச்சு துணியில் தான் இதை வடிகட்டிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நம்ம ஃபஸ்ட்டு காய்ச்சின எண்ணெய் பாருங்கள், டப்பாலேயே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்களேன். இது இது பார்த்திங்கன்னா வந்து இந்த இப்போ நம்ம காய்ச்சி வச்சோம்ல, இந்த இலையோடையே எல்லாத்தையும் அப்படியே ஒரு பெரிய டப்பாவில் சே இந்த மாதிரி ஃபில்டர் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன் வீக்குக்கு ஒரு தடவை மட்டும் துணியில் வந்து இந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பாவில் இலையோடு வச்சுக்கோங்க, நான் சொன்ன மாதிரி பாருங்கள். இப்போ வந்து இதை ஆற வச்சு இந்த மாதிரி டப்பாவில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் துணியில் நல்லா வடி பிழிஞ்சு விட்டு எண்ணெயை மட்டும் ஒன் வீக்குக்கு ஒரு தடவை எடுத்து வச்சுக்கோங்க ஒரு சின்ன டப்பாவில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இந்த எண்ணெய் வந்து நான் தேய்ச்சோன்னே கருப்பாகும்னு சொல்ல மாட்டேன். தேய்க்க தேய்க்க தான் வந்து வெள்ளை முடி இருக்கிறதுல நல்லா கருப்பாகும். அப்படியே நம்ம தேய்ச்சிட்டே இருக்கவும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் அப்படியே கருப்பாகும், மெதுவாக தான் கருப்பாகும். உடனே இன்றைக்கி தேய்ச்சி நாளைக்கு கருப்பாகும்லாம் எதிர்பார்க்காதீங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம தேய்க்க தேய்க்க தான் கருப்பாகும். நம்ம வேப்பலை சேர்த்ததுனால பொடுகுக்கு நல்லது, க வெள்ளை முடிக்கு நல்லது, முடி வளர்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ் ஆகும். இந்த மாதிரி நீங்களும் இந்த எண்ணெயை வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.